தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, அஸ்வதி நட்சத்திரம், மதியம் 3:53 வரை, பிறகு பரணி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, தெய்வ சன்னதியில் நம்ம தேங்காய் உடைக்கிறோம். தேங்காயின்னு பேர் வச்சுருக்காங்களே, எதனால் பார்த்தீங்களா? தேங்கிய காரியங்கள் விரைவில் நடக்கிறதுக்காக ஒரு உபயோகப்படுத்துகிற ஒரு பொருள், அதனால் தேங்காய் அப்படின்னு வச்சுருக்கலாம். இப்போ வாழைக்காய்னு பேர் வச்சுருக்காங்க. நம்மை வாழ வைக்கின்ற காய். வாழை மரம்னு எடுத்துக்கிட்டால் எல்லா பகுதிகளிலும் நமக்கு உபயோகப்படும். பழமும் உபயோகப்படும், காயும் உபயோகப்படும், அதே நேரம் வாழைத்தண்டு உபயோகப்படும், இந்த நார் கூட உபயோகப்படும். எல்லாமே நமக்கு வந்து உபயோகப்படுது. ஆகையினாலே தான் தியாக வாழ்க்கை வாழ்வது வாழை. நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் வாழை மரம் கட்டியிருக்காங்க, உன்னுடைய வாழ்க்கை தியாக வாழ்க்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறதுக்காக இங்கே வாழை மரத்தை அந்த முன்னால் கட்டி வைக்கிறாங்க. அது மாதிரி தேங்கிய காரியம் விரைவில் முடிகிறதுக்காக உடைக்கப்படுகிற ஒரு பொருளாக அந்த தேங்காய் இருக்குது. இந்த தேங்காயை வந்து நம்ம கோயிலில் உடைக்க போகிற போது சன்னதியில் சமமாக உடஞ்சிச்சு அப்படின்னா செல்வம் பெருகுமா, ரொம்ப நல்லா இருக்குமா. தேங்காய் சம அளவில் உடஞ்சிச்சு அப்படின்னா நினைத்ததெல்லாம் நடக்கும். சரி, அதில் 3ல் 1 பங்கு உடஞ்சிச்சு அப்படின்னா மகிழ்ச்சி வந்து கூடுதலாக இருக்குமா. 3ல் 1 பங்கு, ஒரு பக்கம் பெருசு ஒரு பக்கம் சின்னமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஓடு தனியாக கலண்டு போணுச்சுன்னா நிச்சயமாக துன்பம் சேருங்கிறாங்க. ஓடு தனியாக போய் தேங்காய் தனியாக வந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, அசம்பாவிதம்னு அர்த்தமா. சரி, தேங்காய் குறுக்கு வாட்டில் உடைஞ்சிச்சு அப்படின்னா குடும்பத்தில் யாருக்கும் ஆரோக்கிய தொல்லை வரப்போகுது, மிகப்பெரிய அளவில் மருத்துவ செலவு வரப்போகுதுன்னு அர்த்தம். குறுக்கால வந்து வெடிச்சிச்சு அப்படின்னா. தேங்காய் நீள வாட்டில் உடஞ்சிச்சு அப்படின்னா உறவினர்களுடைய அந்த பகை துன்பங்கள் எல்லாம் வந்து ஆட்கொள்ளுமா. அதே நேரம் பல சில்லா உடஞ்சிச்சின்னு வச்சுங்க, தேங்காய் உடைக்கிற போது ஏராளமான பிரச்சனைகளை சந்திக்கிறாப்பில் வந்துடுமா. தேங்காய் தேரையாக போச்சு அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கிறதுல தாமதப்படும், அசம்பாவிதம் நடக்காமல் இருக்க உடனே புதிது வாங்கி உடைப்பாங்க. தேங்காய் உடைப்பதிலே கூட இவ்வளவு நுணுக்கமான கருத்துக்களை எல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பக்கபலமாக இருப்பவர்களால் பணவரவு கிடைக்கின்ற நாள் இந்த நாள். உங்களுக்கு பல பணிகள் பாதியில் இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். ஆனால் அவை இன்று முடிவடையும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்திலே வியாழனோடு கூடியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, சுகஸ்தானத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. கல்வி சம்பந்தமாக, கலை சம்பந்தமாக ஏதேனும் முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் திட்டிய திட்டங்களும் வெற்றி பெறலாம். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க இயலுகிற நாளாக இந்த நாள் அமைகின்றது.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விடிகாலையிலேயே விரயங்கள் ஏற்படும் நாள். தேவையில்லாத விரயங்கள், வீண் விரயங்கள், அலைச்சல்கள் உங்களுக்கு வரலாம். யாருக்கேனும் பண பொறுப்புகள் சொல்லி வாங்கி கொடுத்தால் அது வருவதில் கூட சிக்கல்கள் ஏற்படலாம். வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்றெல்லாம் கவலைப்படக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. இன்று மிக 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 நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அதிகார வர்க்கத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். அருகில் இருப்பவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காது, விரயங்கள் தான் உண்டு. பயணங்களை கூட நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லுகின்ற பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செல்ல வேண்டும். அரசியல்வாதிகளால் சில பிரச்சனைகளை இன்று நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். அது மட்டுமல்ல, செவ்வாய் 12இல் இருக்கிறார். எனவே உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ஏதாவது உறுதுணையாக இருப்பார்களா என்றால் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். அவர்களாலும் உங்களுக்கு தொல்லைகள் வரலாம். மிக மிக எச்சரிக்கையோடு பழக வேண்டிய நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். அஷ்டமத்து சனி என்று சொன்னாலே எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாது. மன நிம்மதி கொஞ்சம் கூட இருக்காது. வாங்கல் கொடுக்கிறர்களில் சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கும். சிலருக்கு தடுமாற்றங்கள் வரும். உங்கள் பெயரை உபயோகித்து ஏதேனும் மற்றவர்கள் ஒரு காரியத்தை முடித்து விடுவார்கள். அதனால் சிக்கல்கள் வரலாம். எனவே மிக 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 கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். அது மட்டுமல்ல, விரயங்களையும் அதிகம் சந்திப்பீர்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று செல்லும் இடங்களில் செல்வாக்கு மேலோங்கிய இந்த நாள். திடீரென்று தனவரவு உங்களுக்கு வரலாம். நீண்ட நாளாக பேசி வந்த ஒரு புதிய முயற்சி இன்று கைகூடப் போகிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட மேலதிகாரிகள் தொலைபேசி வாயிலாக உங்களுக்கு பேசி பாராட்டுவார்கள். கூடுதல் பொறுப்பையும் தருவதாக சொல்வார்கள். இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். நட்பால் நன்மை கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாளை கருதலாம். கன்னிராசி நேயர்களே, எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கின்ற நாள். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் எதுவும் செய்ய இயலாது. சந்திராஷ்டமம். சந்திரபலம் குறைகின்ற பொழுது அருகில் இருப்பவர்களை அனுசரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். விரயங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஒரு மடங்கு வரவு வந்தால் இரு மடங்கு செலவாகலாம். உடன் இருப்பவர்களும் உடன்பிறப்புகளும் உங்கள் மீது குறை சுமத்துவார்கள், குற்றம் சுமத்துவார்கள். என்ன இருந்தாலும் நிம்மதி எல்லளவுக்கு கூட கிடைக்காத நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விரயங்கள் கூடுதலாக இருக்கும் நாள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு மாற்றங்கள் பற்றியும் நாடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். மீண்டும் தலை தூக்கும். என்ன இருந்தாலும் பிள்ளைகளை உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறுமா என்றால் அதுவும் சந்தேகம்தான். எந்த புது முயற்சி செய்தாலும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்கின்ற நாள். புகழ்மிக்கவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். போன் மூலம் வருகிற தகவல் நல்ல தகவலாகவே இருக்கும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கைகளிலே புரளும். அது மட்டுமல்ல, சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் உங்களுக்கு இடமாற்றங்கள் பற்றிய சிந்தனை மேலோங்கி இருக்கும். புதிய வீடு கட்டி குடியேற வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைப்பீர்கள். அந்த எண்ணங்களுக்கெல்லாம் ஊக்கம் தரும் விதத்திலே இன்று ஒரு நல்ல சம்பவம் நடைபெறப் போகிறது.
தனுசு ராசி நேயர்களே, ஆறாம் இடத்திலே குரு. ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமையும். விமர்சனங்களால் உங்கள் வாழ்க்கை வேதனைப்படும். வியாபார மாற்றம் பற்றிய சிந்தனையும் உங்களுக்கு மேலோங்கலாம். மூன்றிலே சனி வக்கரம் என்பதால் உடன்பிறப்புகளின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையலாம். நீங்கள் தான் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். என்ன இருந்தாலும் விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. எனவே போட்டிகளுக்கு மத்தியில் வெற்றி கிடைக்கின்ற நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகம் தொழில் சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் புதிய முயற்சிகள் செய்திருந்தால் அதில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக நேற்று நடந்த சில காரியங்கள் இன்று துரிதமாக நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கப் போகிறது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் சனி வக்கர இயக்கம். வக்கரச்சனியாக இருந்தாலும் ராசிநாதன் ராசியில் இருப்பதால் யோகங்கள் தான். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்கும். வருமானம் பெருக என்ன வழி என்று யோசிப்பீர்கள். புதியவர்கள் கூட்டாளியாக வந்திருந்து உங்களுடைய மூலதனத்தை பெருக்கிக் கொடுக்க முன் வருவார்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உதிரி வருமானங்களால் உள்ளம் மகிழும் நாள். உங்களாலும் வருமானம், இல்லத்தில் உள்ள மற்றவர்களும் சம்பாதிக்க ஆசைப்படுவார்கள். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலாம், பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலாம். என்ன இருந்தாலும் பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றிருப்பதால் நெஞ்சம் நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு இன்றைக்கு வரப்போகிறது. ஜென்ம ராகு என்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் பக்கத்து ஊருக்கும் இருக்கலாம் அல்லது பக்கத்து மாநிலங்களுக்கும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது. வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.